பகவத் கீதை என்றால் என்ன, அதன் பொருள் என்ன என்பதை முதலில் நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். பகவத் கீதை என்பது கடவுளின் பாடல்கள் என்பது பொருளாகும். இந்த கடவுளின் பாடல் என்பது எவ்விடத்தில் நடைபெற்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு இடத்தையும் காட்சிகளையும் உள்ளடக்கி கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை அமைப்பதாகும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் யாவும் குருட்சேத்திர போரில் krishna அர்ஜுனனுக்கு உபதேசித்த கருத்துக்களை உடையதாகும். பகவத்கீதை என்பது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாகும். மூன்று காலங்களையும் உணர்ந்த இறைவன் கூட மனித பிறப்புகளில் விதிக்கு கட்டுப்பட்டு இங்கே நடந்து கொள்கின்றார். ஆகவே இறைவனும் மனிதனாக பிறந்தால் விதிக்கு கட்டுப்பட்டாக வேண்டும் என்பது இவ்விடத்தில் தெளிவாக புரிகின்றது. கீதையின் பெருமைகளை எவ்வளவு சொன்னாலும் அதை நிறைவு செய்ய முடியாது. விண்வெளி எவ்விதம் முடிவில்லாமல் சென்று கொண்டுள்ளதோ அதேபோல கீதையின் பெருமையும் அவ்வளவு பெரியதாகும். அதை யாராலும் சுருக்கி அளவிட முடியாது. கீதையில் உள்ள கருத்துக்கள் மிக உயர்ந்த ரகசியங்களையும் கொண்டிருக்கக்கூடிய அதி உன்னதமான நூலாகும். இதில் உள்ள கருத்துக்கள் யாவும் மிகுந்த ஆழமும் உட்பொருளும் கொண்டவை. ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இடைவிடாது இதை படித்துக்கொண்டே இருந்தாலும் இதை முழுமையாக கற்று தேர்ச்சி அடைவது என்பது ஐயம்தான். ஏனெனில் பகவத்கீதை ஆனது நாள்தோறும் புதிய கருத்துக்களையும் பரிமாணங்களையும் உருவாக்கிக் கொண்டே இருக்கும். அதனால்தான் இன்றளவும் பகவத்கீதை ஆனது புதிதாகவே திகழ்கின்றது. கீதையில் கூறப்படும் சிறு சிறு கருத்துக்களும் மிகுந்த பயனுள்ளதாகவும் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய வல்லமையும் உடையதாகும். கீதைக்கு இணையான நூல் என்பது இன்றளவும் கிடையாது.